அக்ரிமெண்ட் போட்டாச்சு, பேசியாச்சு, டிராயிங் வாங்கியாச்சு, எல்லாம் முடிஞ்சுது. வீடு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பூமி பூஜை போட்டு வீடு ஆரம்பிக்க போகிறோம். ஓகே, பூஜை போட்டாச்சு, வீடு ஆரம்பிச்சிட்டோம். சரி, அதில் என்னென்னலாம் பண்ணணும்? வீடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒன்று பண்ணணும். ஒரு டெம்ப்ரவரி கனெக்ஷன், ஒரு ஷெட்டு போட்டு ஒரு டெம்ப்ரவரி தற்காலிக இபி ஒன்று வாங்கணும். ஏன்னா அந்த தண்ணி பம்ப் பண்ணுறது வேலைக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து தண்ணி அவசியம் இல்லைங்களா? அதுக்கு கரண்ட் அவசியம் இல்லையா? அதுக்காக கண்டிப்பாக ஒரு தற்காலிக இபி லைன் ஒன்று வேணும். அது மட்டும் இல்லாமல் கட்டிடம் சம்மந்தப்பட்ட கம்பி கட் பண்ணுறது எல்லா வேலைக்குமே கண்டிப்பாக மின்சாரம் அவசியம். அதனால் தற்காலிக ஒரு மின் இணைப்பு வாங்கணும். அது அக்ரிமெண்ட்டில் வருமா? அடுத்த கொஸ்டின் அதானே. அதெல்லாம் அக்ரிமெண்ட்டில் வராது, அதெல்லாம் நீங்கள் தான் பண்ணணும். உங்கள் செலவில் அது ஆடட், தற்காலிக இணைப்பும் ஆடடு. இதை வந்து பண்ணி முடிச்சுட்டு ஷெட்டு போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஷெட்டு எதுக்கு? சிமெண்ட்டு மூட்டை வைக்கிறதுக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல் வைக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து ஒரு தற்காலிகமான ஷெட்டு வேணும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்கள் ஃப்ரெண்டு வீட்டெலாம் கட்டும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஷெட்டு இருக்கும். ஒரு ஷெட்டு ஒன்று போட்டுருங்க, மெட்டீரியல்லாம் வச்சுருங்க, எல்லாம் ரெடி. பூஜை போட்டிங்க. அடுத்து பள்ளம் எடுக்கணும். ரைட்டு, பள்ளம் எடுக்கணும். எவ்வளோ எடுக்கணும்? அக்ரிமெண்ட்டில் 6 அடி போட்டிருக்கு, அது பிரகாரம் எடுக்கணும். கரெக்டு. அதே வந்து நான் சொன்னது டிராயிங்கை எப்பயுமே கையில் வச்சுங்க. ஒரு செட்டு காப்பி வந்து சைட்டில் வைக்க சொல்லுங்கள். டிராயிங்கை ஒரு செட்டு உங்கள் கையில் எடுத்து வந்துடுங்க. புதுசாக இருக்கே, இது மாதிரிலாம் நாங்கள் பார்த்தது இல்லையே. டிராயிங்கிறீங்க, எடுத்து வரணுங்கிறீங்க, அதை எடுத்து வரணுங்கிறீங்க. சார், இதெல்லாம் நடக்கிற விஷயமா? சொன்னால் கட்ட போகிறான், இதில் என்ன டிராயிங் எடுத்துகிட்டு வந்து என்ன சார் பண்ண போகுது? இதுதானே உங்கள் கொஸ்டின்னு. சார் கொஞ்சம் மாறுங்க சார், கொஞ்சம் கொஞ்சமாக மாறுங்க. மாறினா தான் டாக்குமெண்டேஷன் சார். அவர் கரெக்டாக பண்ண சண்டை இல்லாமல் கடைசி வரைக்கும் போகணும் இல்லையா? உங்களுக்கும் அந்த கான்ட்ராக்டருக்கும் இல்லை இன்ஜினியருக்கும் உங்களுக்கு சண்டை இல்லாமல் போகணும் இல்லையா? அதுக்கு தான் இதெல்லாம் நான் சொல்லிகிட்ருக்கேன். டிராயிங்கிறது டாக்குமெண்ட்டு. போய் ஃபவுண்டேஷன் வந்து ஆஸ் பர் டிராயிங் பிரகாரம் சார் எவ்வளோ சார் டெப்த்து, அக்ரிமெண்ட்டில் 6 அடி போட்டிருக்கா, 6 அடி போட்டிருக்கு, பைல் போட்டிருக்கா, பைல் போடணுன்னா எவ்வளோ போடணும், எல்லாம் பேசி முடித்ததை தான் நான் சொல்கிறேன். அதை கரெக்டாக பண்ணியிருக்காங்க. அதை டிராயிங் வச்சு இன்ஜினியர் வச்சு செக் பண்ணி கரெக்டாக பண்ணுறாரா அப்படிங்கிறத பார்க்கும்போது ஒரு பள்ளம் எடுப்பார், அதுக்கப்புறம் கான்க்ரீட் போடுவார். ஒரு ஒரு ஸ்டெப்பாக போய்கிட்டே இருக்கும். சரி, பள்ளம் எடுத்து கான்க்ரீட் போடுறாங்க, கீழே வந்து ஃபுட்டிங் போடுவாங்க. ஃபஸ்ட்டு என்னென்னலாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது டிராயிங்லேயே இருக்கும். நீங்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற, எதுக்கு டிராயிங் டிராயிங் திருப்பி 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 சொல்லிக்கிட்டே இருக்கும் பாருங்கள். எதுக்கு டிராயிங் டிராயிங் இவன் சொல்லிக்கிட்டே இருக்கானே.
அவர் என்ன டெப்த்துக்கு காங்கிரீட் போடுவார் அப்படிங்கிறது டிராயிங்கில் இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு வாட்டியும் அவர்கிட்ட கேட்கணும்னு அவசியமே கிடையாது. டிராயிங் பார்ப்பீங்க, என்ன சார் அரடி போட்டிருக்கு, நீங்கள் என்ன சார் அரடி போடல 5 இன்ச்சு தான் போட்டிருக்கீங்க, முக்கால் அடி போட்டிருக்கு அரடி தான் போட்டிருக்கீங்கிறத கொஸ்டின் பண்ணலாம். ஏன்னா இது டிராயிங்லேயும் இருக்கும், அக்ரிமெண்ட்லேயும் இருக்கும். அக்ரிமெண்ட்டில் ரைட்டிங்கில் இருக்கும். சார் அரடின்னு சொல்லியிருப்பாங்க, அரடி எங்கன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் டிராயிங்கில் கிளியராக இருக்கும். அதனால் டிராயிங் வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அப்போ ஃபவுண்டேஷன் டெப்த்து எல்லாமே வந்து டிராயிங்கில் மார்க் பண்ணியிருக்கோம். பண்ணிங்கன்னா இது காங்கிரீட் போட்டு வராரு, ஒரு ஒரு ஸ்டெப்பாக பில்டிங் வந்துகிட்டே இருக்குது. சரிங்க சார், காங்கிரீட்லாம் போடுறாரு, அது கரெக்டாக போடுறாரா அப்படிங்கிறதையும் செக் பண்ணணும் இல்லையா? அதை எப்படி செக் பண்ணுவீங்க? அவரு கொடுத்துருக்கிற அளவுக்கு போட்டிருக்காரா அப்படிங்கிறது வந்து, சார் இந்த காங்கிரீட் போடுறீங்களே, இது வந்து என்ன ரேஷியோவில் போடுறீங்க, அதுக்கு வந்து ஒரு கன அடிக்கு எவ்வளோ சிமெண்ட் ஆகும் அப்படிங்கிறத அவர்கிட்ட கேளுங்க. அவர் சொல்லுவார், சார் ஒரு கன அடிக்கு இவ்வளோ சிமெண்ட் ஆகும் சார், ஒரு கியூபிக் ஃபீட்டுக்கு இவ்வளோ சிமெண்ட் ஆகும்னு சொல்லுவார். ஏன்னா காங்க்ரீட்டில் நிறையா இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா பிசிசி பிளைன் சிமெண்ட் காங்க்ரீட்னு சொல்லுவாங்க. அது ஃபுட்டிங் கீழே போடுறது, அதுக்கு எவ்வளோ சிமெண்ட் ஆகும், அதுக்கு அடுத்த லெவலுக்கு எவ்வளோ சிமெண்ட் ஆகும். அவர் வந்து எவ்வளோ சிமெண்ட் சார் ஒரு இதுக்கு வந்து காங்க்ரீட்டுக்கு வந்து போகிறதுக்கு வந்து ஒரு கனடிக்கு வந்து 11 கிலோ ஆகும், 12 கிலோ ஆகும். அவர் ஒரு குவான்டிட்டி சொல்கிறாருன்னா என்ன ரேஷியோ சார், என்ன ரேஷியோ, எப்படி ரேஷியோன்னு கேட்பீங்க. அதுதான் டிராயிங்கில் இருக்கும். என்ன ரேஷியோ, 1:1.5:3, 1 to 4, 1 4 8ன்னு போட்டிருக்கோம். சார் இதெல்லாம் எப்படி சார் நான் தெரிஞ்சுக்கிறது? ஒன்று ரொம்ப சிம்பிள் சார், 1:1.5:3 வந்து பர் சிஎஃப்டிக்கு எவ்வளோ சிமெண்ட்டுன்னு கூகுள் அடிச்சிங்கன்னா வரப்போகுது. அவர் சொல்கிறத கிராஸ் செக் பண்ணிங்க. இதெல்லாம் பண்ணணுமா? கண்டிப்பாக பண்ணும். நீங்கள் இதெல்லாம் ஒன்று ஒன்றா செக் பண்ண செக் பண்ண அப்போ என்னன்னா உங்களுக்கும் அந்த விஷயங்களை தெரிஞ்சுப்பீங்க. இதில் சண்டை வராமல் இருக்கிறது தான் இந்த கதைலாம் நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். இவ்வளோ டீட்டெயிலாக பார்க்கணுமா? உங்களுக்கு நம்பிக்கையான ஆளாக இருக்கார், கரெக்டாக பண்ணுவார்னா இவ்வளோ டீட்டெயிலாக பார்க்க வேண்டியதில்லை, அவரே சரியாக பண்ணுவார். எனக்கு தெரிந்து 90% பொறியாளர்கள் வந்து சரியாக தான் பண்ணுவாங்க. 10% எங்கேயாவது ஒரு தப்பு இருக்கலாம், இல்லாமலாம் இருக்குன்னா நான் சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக இருக்கும். அப்போ இதை நீங்கள் காங்கிரீட்டில் செக் பண்ணணும். காங்கிரீட் போட்டு காலத்தை பொறுத்துக்கும் போது காலத்துக்கு கண்டிப்பாக வைப்ரேட்டர் போடணும். முக்கியமாக நீங்கள் சொல்கிற இன்ஜினியர்கிட்ட தெளிவாக சொல்லிவிடுங்க, வைப்ரேட்டர் இல்லாமல் காங்கிரீட் போடாதீங்கன்னு சொல்லிடுங்க. ஃபுட்டிங்க்கு வைப்ரேட்டர் தேவைப்படாது. அது வந்து கொஞ்சம் மிக்ஸ்டு வந்து ட்ரை மிக்ஸு ப்ளஸ் கொஞ்சம் தண்ணி கலந்து டைட்டாக அப்படியே வச்சு தட்டினாலே போகிறோம். ஆனால் காலத்துக்கு வைப்ரேட்டர் போடணும், பீமுக்கு வைப்ரேட்டர் போடணும். வைப்ரேட்டர் போடுறதால என்ன சார் பெனிஃபிட்டு? வைப்ரேட்டர் போட்டால் தான் உள்ள ஹனிகோம்ஸ், அதாவது வந்து ஹனிகோம்ஸ்னால் பொத்த பொத்தலாக இருக்கும் உங்களுக்கு. ஹனிகோம்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு தான் வைப்ரேட்டர் போது. Vibrator compulsory. அதில் நீங்கள் உங்கள் அக்ரிமெண்ட்லேயும் அதை அந்த லைனை சொல்ல மறந்துட்டேன், அதையும் சொல்லிடுறேன். அக்ரிமெண்ட்லேயும் வைப்ரேட்டர் வந்து எல்லா காங்க்ரீட்டுக்கும் வைப்ரேட்டர் கண்டிப்பாக போகணுங்கிறத அதில் மென்ஷன் பண்ணிவிடுங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பில்டிங் கட்டி கீழே பில்டிங்லேருந்து மேலே எந்திரிச்சிச்சு சார். எந்திரிச்ச உடனே என்ன பண்ணணும்? எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பேஸ்மெண்ட் வந்து ஃபில்லிங் பண்ணுவாங்க. பேஸ்மெண்ட் ஹைட்டு வந்து 3 அடின்னு சொல்லியிருப்பாங்க. அதே அக்ரிமெண்ட்டுக்கு நான் திருப்பி போகிறேன். ரோட் லெவல்லேருந்து 3 அடி அப்படிங்கிறது வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருக்கணும். இன்கேஸ் 3 அடிங்கிறது வந்து கீழேருந்து 3 அடி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னா ரோட் லெவலும் கிரவுண்ட் லெவலும் ஒரு அரை அடி டிஃப்ரென்ஸ் இருந்தால் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. மேபி ரோட் லெவல்லேருந்து கிரவுண்ட் லெவலில் வந்து ஒரு 4 அடி பள்ளம் இருக்குது, இல்லை 3 அடி பள்ளம் இருக்குன்னா ரோட் லெவலுக்கு மேலே 3 அடி இருக்கணும். ஏன்னா ரோடு வந்து எவ்ரி 10 இயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அரை அடி முக்கால் அடி ஏறிக்கிட்டே இருக்கும். அதனால் அந்த பேஸ்மெண்ட் ஹைட் வந்து நீங்கள் என்ன மென்ஷன் பண்ணியிருக்கீங்களோ, அவன் இங்கே எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா காமனாக அக்ரிமெண்ட்டில் கிரவுண்ட் லெவல்லேருந்து 3 அடின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ கிரவுண்ட் லெவல்லேருந்து 3 அடினா ரோட் லெவல்லேருந்து என்ன ஹைட் இருக்குன்னா 5 அடி இருக்குன்னா 5 அடிக்கு நீங்கள் பில்டிங் வந்து கண்டிப்பாக பண்ணணும். அதாவது தெளிவாகவே சொல்லணுன்னே சொல்கிறேனே, ரோட் லெவல்லேருந்து குறைந்தபட்சம் 4 அடி உயரத்தில் வீடு இருக்கணும். கிரவுண்ட் லெவலும் ரோட் லெவலும் ஒன்றா இருந்தால் ஒரு அரை அடி டிஃப்ரென்ஸ் இருந்தால் 4 அடி போகும். மேபி சில பேர் 5 அடி கூட வச்சுக்கிறாங்க. 3 அடி இருந்த அந்த ரோடு வந்து காங்கிரீட் ரோடாக இருந்ததுன்னா 3 அடி இருந்தாலே போதும். இல்லை சார் எனக்கு குறைந்தபட்சம் ஒரு 4 அடி 5 அடி இருக்கணும்னா அது உங்களுடைய மைண்ட் செட்டை பொறுத்தது. ரோடு லெவல் கண்டிப்பாக 10 வருஷத்துக்கு ஒரு வாட்டி 6 அடி 3/4 அடி ஏறுங்கிறத மறந்துடாதீங்க. அப்போ அக்ரிமெண்ட் பிரகாரம் பேஸ்மெண்ட் போட்டாச்சு. பேஸ்மெண்ட் போட்டு சுற்றி கட்டுவேலை பேஸ்மெண்ட்டுக்கு போடுறாங்க, போட்டு முடிச்சிட்டாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கட்டுவேலை போட்டு முடித்ததுக்கப்புறம் நடுவில் காலத்தை விட்டுட்டு செங்கல்ல சுற்றி கட்டுவேலை போடுவாங்க. காலத்தில் வந்து காலம் காங்கிரீட் போடாமல் அந்த மாதிரி போடக்கூடாது. காலம் காங்கிரீட் போட்டு தூக்கிட்டு தான் பேஸ்மெண்ட் கட்டுவேலை போடணும். ஏன் சார் போடக்கூடாது? அப்படி தான் எங்கள் ஊர்லலாம் போடுறாங்க. பில்டிங்லாம் நல்லா தான் இருக்குது, பில்டிங்லாம் நல்லா தான் சார் இருக்கும். ஆனால் போடுறதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது இல்லையா? நீங்கள் காலம் செவுரு போட்டிங்கன்னா செவுரில் அந்த செவுத்துல இருக்கிற செங்கல் வந்து அந்த காலத்தில் இருக்கிற சிமெண்ட்டு பாலை ஃபுல்லாக உறிஞ்சிரும். உறிஞ்சினா அந்த காலத்தோட பேஸ்மெண்ட்டில் காலம் வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்காது. அதனால் கண்டிப்பாக காலம் பாக்ஸ் வச்சு தான் போடணும். இல்லை அவங்க இதில் ப்ளேவுட்ஸில் அடித்து பண்ணுறாங்கன்னா அடித்து பண்ணணும். போட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. பேஸ்மெண்ட்லாம் எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு. பேஸ்மெண்ட்டுக்கு மேலே திருப்பி மண் ஃபில்லிங் பண்ணணும். பேஸ்மெண்ட்டுக்கு ஃபில்லிங் பண்ணணும்னு சொல்லுவாங்க.
பேஸ்மெண்ட் போட்டோடனே ஃபில்லிங் பண்ணுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்கும். பேஸ்மெண்ட் போட்டு முடித்தாங்கன்னா அதுலேருந்து குறைந்தபட்சம் ஒரு 3 நாளாவது டைம் வேணும் சார் ஃபில்லிங் பண்ணுறதுக்கு. கொடுத்தா தான் அது செட்டில்மெண்ட் டைம் இருக்கணும். ஒரு வாரம் இருந்தால் ரொம்ப நல்லது. ஃபில்லிங் பண்ணணும். சரி, ஃபில்லிங் எப்படி சார் பண்ணணும்? ஃபில்லிங் பண்ணுறதுக்கு வந்து ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக தான் பண்ணணும். எடுத்தோடனே கொண்டாந்து வண்டியில் மொத்தமாக கொட்டிட்டு தண்ணி ஊற்றி கூறாட்டக்கூடாது. அப்படி கூறாட்டினீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பர் செட்டில்மெண்ட் இருக்காது. சரி, எப்படி பண்ணணும்? நீங்கள் பேஸ்மெண்ட் கூறாட்டும் போது ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1.5 அடிக்கு மண் ஃபுல்லாகவே கொட்டிட்டு தண்ணி ஊற்றி கூறாட்டி கன்சால்டேஷன் பண்ணணும். ரொம்ப முக்கியமானது. அந்த கன்சல்டேஷன் பண்ணுறதுல எர்த்ராமர் ஓட்டணும். எர்த்ராமர்னா என்ன சார்? கூகுள் அடிங்க சார், எர்த்ராமர்னா என்னன்னு வரும். எர்த்ராமர் வந்து அந்த மண்ணை வெறும் இவன் என்ன பண்ணால் திம்சால கையால் தட்டுவாங்க. கையால் தட்டாமல் எர்த்ராமர் வச்சு ஓட்டினா உங்களுக்கு அந்த செட்டில்மெண்ட்டு கரெக்டாக இருக்கும். 1.5 அடிக்கு இல்லை 2 அடிக்கு ஒரு வாட்டி மண்ணை கொட்டி 2 லேயராக 3 லேயராக தான் பேஸ்மெண்ட் ஃபில்லிங் பண்ணணும். கட்டுற பில்டிங்கில் என்னுடைய பார்வைக்கு 80% பேர் இதை செய்வதில்லை. ஆனால் நீங்கள் இதை கட்டாயப்படுத்துங்க சார், அப்படி பண்ணுறதால என்ன பெனிஃபிட்டு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபுல்லாகவே மண்ணை கொட்டிட்டு தண்ணி ஊற்றி கூறாட்டிங்கன்னா மேலேருந்து ஒரு 1.5 அடி 2 அடிக்கு மட்டும்தான் சாயில் டைட் ஆகும். மிஷின் வச்சு ஓட்டினாலும் அந்த 2 அடி தான் டைட் ஆகும். அது கீழே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து அழுத்தம் இல்லாததால் டைட்டாக இருக்காது. காலப்போக்கில் பில்டிங் வந்து செட்டில்மெண்ட் ஆகும்போது உங்களுடைய ஃப்ளோரிங் போட்டு முடித்து டைல்ஸ் ஓட்டுனதுக்கப்புறம் தரை மட்டும் உள்ள நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா பழைய வீட்டில் சென்டரில் தரை மட்டும் உட்காந்துருக்கும். இந்த மாதிரி ப்ராப்பர் கன்சால்டேஷன் இல்லாததால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த கன்சால்டேஷன் வந்து இந்த ஸ்டேஜில் நீங்கள் கண்டிப்பாக கூறாட்டிட்டு எர்த்ராமர் ஓட்டிட்டு தான் பண்ணணும். பேஸ்மெண்ட் முடிச்சிட்டோம் சார். எந்தெந்த தேதியில் ஒரு 6 மாதம் சொல்கிறாங்கன்னா 6 மாதத்தில் ஒரே மாதத்தில் எல்லா பில்டிங்கும் முடிக்க முடியுமா? முடியாது. 6 மாதம் ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் தான் பண்ண முடியும். அப்போ மொதல் ஒரு மாதத்துக்குள்ளார சார் எர்த் ஒர்க் பண்ணுவேன், மண் எடுப்பேன், பேஸ்மெண்ட் ஃபில்லிங் பண்ணுவேன். இது மாதிரி ஒரு ஒரு ஸ்டேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க்கிங் ஷெட்யூலில் அக்ரிமெண்ட்டோடு சேர்ந்து இருக்கணும். அப்போ தான் எந்தெந்த மாதத்தில் என்னென்ன வேலை நடக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை டிராயிங்கில் வச்சு செக் பண்ணுறது உங்களுக்கு தெரியும். அதனால் கண்டிப்பாக ஒர்க்கிங் ஷெட்யூலும் உங்கள் அக்ரிமெண்ட்டில் கண்டிப்பாக வரணும். அதை வந்து இன்ஜினியர்கிட்ட கேட்டு சார் ஒர்க்கிங் ஷெட்யூலும் சேர்த்து அக்ரிமெண்ட்டோடு கொடுத்துருங்க. அக்ரிமெண்ட்டில் பேசும்போது ஆஸ் பர் ஒர்க்கிங் ஷெட்யூல் பிரகாரம் வேலை நடக்கும் அப்படிங்கிறத வந்து ஒரு லைனும் அதில் கண்டிப்பாக வரணும். பேஸ்மெண்ட் பண்ணியிருக்கு, சரி கரெக்டாக பண்ணியிருக்காரா?
உங்களுக்கு நடுவில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ஒரு இன்ஜினியரை வேணால் கிராஸ் செக் பண்ணால் யாராவது இன்னொரு ஃப்ரெண்டு யாராவது இருந்தால் நடுவில் கொண்டாந்து கூப்பிட்டு காமிச்சு பண்ணியிருக்காரான்னு செக் பண்ணுங்கள். ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா டாக்டர்கிட்ட செகண்ட் ஒப்பீனியன் கேட்போம் இல்லையா, அது மாதிரி கேளுங்க, கேட்கறதுல தப்பே கிடையாது. பேஸ்மெண்ட் முடிச்சாச்சு. அதாவது பில்டிங் வந்து தரைக்கு மேலே எழுந்து பேஸ்மெண்ட் லெவலில் நின்று போச்சு, முடிஞ்சிச்சா? சரி, பேஸ்மெண்ட் முடிச்சிட்டோம். பேஸ்மெண்ட் முடிக்கும்போது என்னென்னலாம் செக் பண்ணியிருக்கணும் திருப்பி நான் சொல்கிறேன். ஃபவுண்டேஷன் டிராயிங் பிரகாரம் கம்பி போட்டிருக்காங்களான்னு செக் பண்ணியிருக்கணும், வைப்ரேட்டர் போட்டிருக்காங்களான்னு செக் பண்ணியிருக்கணும். உங்களுடைய ரூம் சைஸ் வந்து நீங்கள் என்ன ஃபைனல் பண்ணியிருக்கீங்களோ அந்த சைஸுக்கு கீழே பீம் போட்டிருக்காங்களா அப்படிங்கிறத செக் பண்ணணும். உங்களுக்கு டவுட் இருந்தால் இன்னொரு இன்ஜினியரை வச்சு கிராஸ் செக்கும் பண்ணிக்கணும். முக்கியமான பாயிண்ட்டு நான் சொன்ன அந்த கன்சால்டேஷன் வந்து எர்த்ராமர் வச்சு ஓட்டி தான் கன்சால்டேஷன் பண்ணணும். பண்ணி இதெல்லாம் பண்ணிருக்குன்னு பார்த்தா பேஸ்மெண்ட் கம்ப்ளீட்டட். பேஸ்மெண்ட் முடிச்சிட்டிங்களா? அடுத்து என்ன பண்ணணும் பேஸ்மெண்ட்டுக்கு அப்புறம்? அடுத்த பதிவில் பார்ப்போம்.